மக்களே, நான் இது எங்கள் ஊரில் எங்கள் பெரியம்மா இறந்துட்டாங்க. அவங்க அலமேலு, சேலம் மாவட்டம் தென்னேரி பட்டியிலே அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் வந்து எனக்கு ரொம்ப பெரியம்மா, அம்மாவும் சொல்லுவாங்க. அம்மா ரொம்ப ஒத்தாசையாக உதவியாக இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க. எனக்கும் அப்படி தான். நான் பசியாக இருப்பான்னு தெரிஞ்சுக்கிட்டு சோறுலாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. தனியாக இருக்கும்போது உண்மையிலேயே அவங்க அந்த நேரத்தில் உணவு கேட்காம அவங்களா முன் வந்து சோறு கொண்டு வர்றது ஒரு கேர் எடுத்து ஒரு தாயாரை மகன் நேசிப்பது போல எங்கள் பெரியம்மா என்னை நேசித்தவர்கள். அவர்கள் இறந்து விட்டார்கள். அதற்காக ஊருக்கு சென்றிருந்தோம். நீண்ட நாட்களுக்கு பின்பு எங்கள் உறவினர்கள் எல்லாம் சந்திக்கிற ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம், நல்ல ஒரு வாய்ப்பு. அது எல்லோரையும் பார்க்க முடிந்த இந்த காட்சி அவருடைய பெரிய காரியத்திலே இப்பொழுது அந்த நிகழ்ச்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா உறவினர்களும் அங்கே இருக்க, சந்திக்க, பேச நீண்ட நாட்கள் பின்பு நான் அங்கே சென்றிருந்தேன். அதை வீடியோவாக இங்கே பதிவிட்டிருக்கிறேன். சிறு குழந்தைகளாக இருந்தவர்களெல்லாம், இதுதான் எங்கள் அண்ணன் காளிப்ப, இது எங்கள் சித்தப்பா, இது எங்கள் சிந்திகேட்டு எங்கள் சித்தப்பா மகன், இது என் மகன், நானே. இப்படியாக இந்த நல்ல ஒரு வீடியோ. இது எங்கள் மாமா லட்சுமண மாமா அவர்களோடு கூட அதை எடுத்துக்கொண்ட ஃபோட்டோ. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இது எங்கள் பெரியப்பா மனைவியை இழந்து உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார் சோகமாக. இது குழிவாசல், எங்கள் பெரியம்மா புதைத்த இடம். நான் இறப்புக்கு செல்ல முடியவில்லை. பின்பு தான் நான் சென்று அங்கே சேலை எடுத்து போர்த்தி மாலை வாங்கி போட்டு நான் அஞ்சலி செலுத்தி விட்டு வந்தேன். இதுதான் எங்கள் பெரியம்மா. என் பெரியம்மா அவர்களை அவர் நேராக இருக்கும் பொழுது அவரோடு சேர்ந்து எடுத்த படம். இது என்னுடைய நண்பன் மகால். அவன் நீண்ட நாட்கள் பின்பு இன்று என்னை சந்தித்தான். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவை பார்த்ததற்காக மிகவும் நன்றி.
ம்.